ஆண்டவராய் இயேசுவின் நாமத்திலே கிருபையும் சமாதானமும் உங்களுக்கும் யாவருக்கும் உண்டாயிருப்பதாக. உலகத்துல நிறைய செய்திகள் எல்லாம் நீங்க கேட்டுக்கொண்டே இருக்கிறீங்க. ஆனா கொஞ்ச காலமா நான் உங்களுக்கு வரலாற்று செய்திகளை சொல்லிட்டு வரேன். ஏன் வரலாறுகளை பற்றி உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறோம் அப்படின்னா கேட்டீங்கன்னாக்கா, இது வந்து கடவுள் புஸ்தகம், இறைவன் புஸ்தகம் அப்படின்னு சொல்லுவாங்களே, அதுக்கு எந்த ஆதாரமும் உலகத்துல கிடையாது. வேதாகமத்தை மட்டும்தான் அடிப்படை ஆதாரத்துள்ள ஒரு ஒரே ஒரு புஸ்தகம் இந்த உலகத்துல. வே அதாவது ஆதாரம் உள்ள வரலாற்று ஆதாரங்கள் நிரம்பிய ஒரே புஸ்தகம் இந்த வேதாகமம் மட்டும்தான் இந்த உலகத்துல இருக்குது. அதனாலதான் உலகத்துள்ள ஜனங்கள் இந்த புஸ்தகங்களை வாங்குறாங்க. நான் உங்களுக்கு தொடர்ந்து இந்த வரலாற்று செய்திகளை உங்களுக்கு நான் சொல்லி கொண்டு வருகிறேன். இந்த காலகட்டத்திலே வந்து எருசலேம் என்கிற ஒரு நகரம் வந்து எல்லாரும் என்ன அப்படின்னு கேட்டா, இடையில தான் எருசலேம்ன்ற நகரம் வந்தது அப்படின்ற ஒரு எல்லாருடைய வாயிலிருந்து வருகிற ஒரு வார்த்தை. எப்போ அப்படின்னு கேட்டா அவங்க சொல்லுவாங்க, தாவீதினுடைய நாட்களிலே தான் எருசலேமானது ஸ்தாபிக்கப்பட்டது, அதுக்கு முன்னாடியெல்லாம் எருசலேம் கிடையாதுன்னு சொல்லுவாங்க. அப்படியாக இப்படி சொல்லி கொண்டிருக்குமோ. நான் வேதத்துல என்ன சொல்லியிருக்கேன்னா, எருசலேம் ஏற்கனவே ஸ்தாபிக்கப்பட்டிருக்கிறது, வரலாற்று பூர்வமாக இதை பார்க்கின்ற ஒரு செய்தி இருக்கிறது என்கிறதை சொன்னா நம்ப மாட்டாங்க. அந்த வரலாற்று பூர்வமான அந்த செய்தி என்ன என்று பார்க்கப்படும் போது, அந்த எருசலேம் இருந்த வரலாறு வேதாகமத்திலே ஆதியாகமம் புஸ்தகம் பதினாலாவது அத்தியாயம் பதினெட்டுல இருந்து இருபது வரைக்கும் வாசிங்க.
அன்றியும் உன்னதமான தேவனுடைய
அன்றியும் உன்னதமான தேவனுடைய ஆசாரியனாய் இருந்த சாலமின் ராஜா
ஆசாரியனாயிருந்த சாலேமின் ராஜாவாகிய மெல்கிசேதேக்கு அப்பமும் திராட்சைரசமும் கொண்டு வந்து.
மெல்கிசேதேக்கு அப்பமும் திராட்சத்தை கொண்டு வந்து யாருக்கு கொடுத்தா? ஆபிரகாம் கொடுத்தாரு. ஆபிரகாமை ஆசீர்வதித்தாருன்னு தான் பார்க்கிறோம். அந்த மெல்கிசேதேக்கு எந்த ஒரு ராஜா? சாலமின் ராஜா. எருசலேமுக்கு முதல்ல அந்த காலத்துல என்ன பெயர் இருந்தது என்று பார்த்தால் சாலேம் என்கிற ஊரு. சாலேம் என்றால் சமாதானத்தினுடைய நகரம், சமாதானத்தின் புறம் என்று சொல்லுகிற ஒரு காரியத்தை நாம் பார்க்கிறோம். அப்பமும் திராட்சை ரசத்தையும் அவர் கொடுத்தார் என்று நாம் பார்க்கிறோம். இந்த நாட்களிலே திருவிருந்துகளை நம்ம என்னத்தை வாங்குறோம்? அப்பமும் திராட்சை ரசத்தை வாங்குகிறோம். அப்ப அப்பமும் திராட்சை ரசமும் கொடுக்கின்ற ஒரு காரியம் சபைகளுக்கு இன்றைக்கு வந்த காரியம் அல்ல. இந்த இந்த வார்த்தையானது, இந்த உடன்படிக்கையானது ஏற்கனவே சாலமினுடைய ராஜாவுடைய காலத்திலே கொடுக்கப்பட்டு வந்திருக்கிறது. இந்த வேதத்திலே நாம் பார்க்க முடிகிறது. அப்ப எருசலேமுடைய பழைய வரலாறுகளை நாம் பார்க்கப்படும் போது மெல்கிசேதேக்கு தான் அங்கே இருந்திருக்கிறாரு. எருசலேம் சாலேம் என்று அழைக்கப்பட்டிருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக.
கிமு ரெண்டாயிரத்தி முன்னூறு ஆண்டுகளில் நடந்த வரலாறுகளை இந்த நாட்களிலே பார்க்கிறோம். இந்த வரலாற்றை இந்த நாட்களிலே அநேகர்கள் புரிந்து கொள்ளவில்லை. எடுத்து வாசியுங்கள். யோசுவானுடைய புஸ்தகத்துல பதினெட்டு இருபத்தெட்டு வாசிங்க. சேலா, ஏலேம், எருசலேம் ஆகிய எபூசி. அப்போ எருசலேமுக்கு அதுக்கு முந்தின பேர் என்ன? எபூசி என்கிற பெயர். ஏன் அப்படின்னு கேட்டா எபூசியர்கள் அங்கே குடியிருந்தார்கள். பயங்கரமான ஆட்கள் அங்கே குடியிருந்தார்கள். அங்கே எபூசியர்கள் இருந்தபடினாலே அது எபூசி என்று அழைக்கப்பட்டது என்று நாம் பார்க்கிறோம். நியாயாதிபதிகளுடைய புஸ்தகம் பத்தொன்பதாவது அத்தியாயம் பத்தாவது வசனத்திலே அங்கே என்ன பண்ணுகிறார் அப்படின்னு கேட்டாக்க, தாவீது அதை என்ன செய்ய வேண்டும், பிடிக்க வேண்டுங்கிற ஒரு திட்டத்தை வைத்திருந்தார். அந்த இடத்தை நாம் பிடிக்க வேண்டும். இது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க, ஏன் அவனுக்குள்ள அந்த எண்ணம் வந்தது, ஏன் அவனுக்குள்ள அந்த யோசனை வந்தது என்று பார்க்கப்படும் போது, ஆவியான அதாவது ஆவியானவர் யாரை அபிஷேகம் பண்ணி இருக்கிறாரோ ஒவ்வொரு இடத்தை பத்தி ஆண்டவர் அறிவிப்பார், ஒரு இடத்தை பத்தி ஆண்டவர் தெரிவிப்பார், அந்த இடத்தினுடைய காரியம் விளங்கும். ரெண்டு சாமுவேல் புஸ்தகம் ஐந்தாவது அத்தியாயம் ஆறுல இருந்து ஒன்பது வரைக்கும் வாசிங்க. இந்த எபூசியை பிடிப்பதற்கு என்ன வழிகளை, என்ன விதமான ஒரு அதாவது தந்திரங்களை பயன்படுத்தினார்கள் என்று நாம் வாசிக்க முடியும். ரெண்டு சாமுவேல் புஸ்தகம் ஐந்தாவது அத்தியாயம் ஆறுல இருந்து ஒன்பது வரைக்கும் வாசிக்கப்படும் போது, தேசத்திலே குடியிருக்கு எபூசியர் மேல்
தேசத்திலே குடியிருக்கிற இருக்கிற எபூசியர் மேல் யுத்தம் பண்ண
எபூசியர் மேல யுத்தம் பண்ண ராஜா என்ன பண்ணா, அவன் என்ன பண்ணா போனான் என்று நாம் பார்க்கிறோம்.
ராஜா தன் மனுஷனோடு கூட எருசலேமுக்கு போனான். அவர்கள் இதிலே பிரவேசிக்க தாவீதினால் கூடாது என்று எண்ணி
அவர்கள் இதுல நீ பிரவேசிக்க முடியாதப்பா, நீ உள்ள வரவே முடியாது.
தாவீதை நோக்கி, நீ இதற்குள் பிரவேசிப்பதில்லை, குருடரும் சப்பாணிகளும்
தாவீதை நோக்கி உன்னை வந்து குருடனும் ஜப்பானியும் உன்னை என்ன பண்ணுவாங்க, தடுத்து யுத்தம் பண்ணி உன்னை விரட்டிடுவாங்க, நீங்க உள்ள வர முடியாது.
உன்னை தடுப்பார்கள்.
ஏன் என்று பார்க்கப்படும் போது அவ்வளவு பயங்கரமான ஆட்களாக இருந்தார்கள், பலசாலிகளாக இருந்தார்கள், உயரமானவர்களாக, நெடியவர்களாக, அப்படியே ராட்சசர்களை போல அங்கே இருந்தார்கள். ஆனால் அவர்கள் தடுப்பார்கள் என்று சொல்லப்பட்டது. பகுதிக்கு உள்ளே செல்வதற்கு இன்னைக்கு காசாவினுடைய பகுதியிலே மற்ற எல்லா இடத்துலையும் என்ன இருந்தது, சுரங்கங்களை வைத்திருக்காங்க. சுரங்களுக்கு உள்ளதான் ஜனங்களை வைத்திருந்தாங்க. சுரங்களுக்கு உள்ளதான் ராணுவம் செயல்பட்டது. சுரங்கங்களுக்கு உள்ளதான் என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டா எல்லா விதமான தீவிரவாத இயக்கங்கள் செயல்பட்டது. மேல பூமிக்கு கீழே தான் நிறைய நகரங்களே உருவாக்கி வச்சிருந்தாங்க, பட்டணங்களே உள்ள கீழே தான் வச்சிருந்தாங்க. அங்கதான் மார்க்கெட் இருந்தது, அங்கதான் எல்லா ஆபீஸ் இருந்தது, அரசாங்கம் இருந்தது, மெட்ரோ செயல்பட்டது, ட்ரெயின்லாம் போக்குவரத்து போக்குவரத்து எல்லாமே அங்கதான் இருந்தது. ஏன் இதெல்லாம் நீங்க பாக்குறீங்க? இதெல்லாம் பார்க்கப்படும் போது எப்ப உருவாச்சு என்று நான் பார்க்கப்படும் போது முத முதல்ல இந்த இடத்துல நாம் பார்க்கப்படும் போது அதை எடுத்து வாசிக்கிறோம். அந்த ரெண்டு சாமுவேலுடைய புஸ்தகத்துக்குள்ளே ஐந்துல ஆறுல இருந்து ஒன்பது வரைக்கும் வாசிக்கப்படும் போது முதல்ல அவன் உள்ள வர முடியாது, உன்னை சப்பானியர்கள் தடுப்பார்கள், குருடர்கள் தடுப்பார்கள், நீ உள்ள பிரவேசிக்க முடியாது, நீ வர முடியாது என்று சொன்னாங்க.
ஆனால் அதற்கு ஒரு வழி இருந்தது, உள்ளே போவதற்கு ஒரு வழி. அது அடுத்த வசனத்தை வாசிங்க.
ஆனாலும் தாவீது சீயோன் கோட்டையை பிடித்தான்.
ஆனாலும் ஆனா என்ன அப்படின்னா, எப்படி இருந்தாலும் தாவீது சீயோன் கோட்டையை பிடிப்பான் என்பது தெரியும். பிடித்தான் என்று நாம் பார்க்கிறோம். எப்படி பிடித்தான் என்கிற வரலாறை நாம் உள்ளே பார்ப்போம்.
எவன் சாலாகத்தின் வழியாய்
எவன் சாலகம், சாலகம் என்றால் டொனால்ட்ஸ், சுரங்கன்றதுக்கு தமிழ்ல பேரு சாலகம்.
சாலாகத்தின்
இந்த சாலகம் என்கிற ஒரு வார்த்தை வேதாகமத்தில் எழுதப்பட்டிருக்கு. உலகத்துல வேற புஸ்தகங்களை நூல்களை நீங்க பார்க்க முடியாது. சுரங்கத்தினுடைய தமிழ் வார்த்தை சாலகம் என்கிற ஒரு வார்த்தை. அந்த சாலகம் என்கிற ஒரு வார்த்தையை பார்க்கிறோம். வாசிங்க.
ஏறி எபூசியரையும் தாவீதின் ஆத்தும பாய்க்கிற சப்பானிகளையும் குருடரையும் முறியடிக்கிறானோ அவன் தலைவனாயிருப்பான் என்று
எபூசியரையும் அவன் என்ன சொல்லிட்டான், எவனா வந்து தடுக்கிறானோ அவனெல்லாம் நீ வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, அவங்களெல்லாம் தடுத்துட்டு நீங்க முன்னேறி அந்த இடத்த போய் நம்ம என்ன பண்ணணும், எருசலேமை பிடிக்க வேண்டும். அவனை நான் என்ன செய்வேன்னா, அவனை நான் உயர்த்துவேன், அவனை தளபதியாக்குவேன், தலைவனாக்குவேன் என்று சொல்லி தாவீது சொல்லுகிறான்.
சொல்லியிருந்தான்.
அப்ப சொன்ன உடனே அதுல வீர, அதாவது வீரம் கொண்ட ஒரு குரூப், அதாவது பெரிய பராக்கிரமசாலி எல்லாம் இருப்பாங்க. அவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு கேட்டா என்ன செய்யறாங்க வாசிங்க.
தாவீது அன்றைய தினம் சொல்லியிருந்தான்.
தாவீது அன்றைய தினம் சொல்லி இருந்தார்.
அதனால் குருடனும் சப்பானியும் வீட்டிலே வரலாகாது என்று சொல்ல சொல்லுகிறதுண்டு.
அந்த காலத்துல இதனாலவே யாருமே வந்து குருடன் ஜப்பானி எல்லாம் எவனும் சேர்க்க மாட்டாங்க.
அந்த கோட்டையிலே தாவீது வாசம் பண்ணி அதற்கு தாவீதின் நகரம் என்று பெயரிட்டு மில்லோ என்னும் ஸ்தலம் துவக்கி உட்புற மற்றும் சுற்றிலும் இருக்கிற மதிலை கட்டினான்.
சாலகம் என்பது தண்ணீர் இருக்கு இல்லையா, தண்ணீர் பூமிக்கடியில செல்லுகிற தண்ணீர் பாதைகள்.
வழியாய்
அந்த காலத்துல எல்லாம் தண்ணீர் பைப்பு கிடையாது, ஒண்ணும் கிடையாது.
சாலானா
தண்ணீர் செல்லு செல்வதற்காக சாலகங்களை தோண்டி வைத்திருப்பாங்க.
சாலன்னா அது
அந்த தண்ணீர் போகிறதுக்காக என்ன பண்ணுவாங்க, டொனால்ட்ஸ் சுரங்க பாதைகள். அந்த சுரங்க பாதைக்கு உள்ள ஓடி எல்லாரும் என்ன பண்ணிட்டாங்க, பூந்துட்டானுங்க. பட்டணத்துக்குள்ள பட்டணத்துக்குள்ள போய் நீர் நிரம்பி குளத்துல விழியும், அதுல இருந்து தண்ணீர் என்ன குடிக்கிறதுக்கு எடுப்பாங்க, எல்லாம் செய்வாங்க. இந்த தண்ணி போய் அதுல விழும். இவங்க என்ன பண்ணிட்டாங்க, தண்ணியில ஜாலியா போய் அப்படியே நீந்தி என்ன பண்ணிட்டாங்க, சாலகத்தின் வழியாக உள்ளே இருக்கக்கூடிய குளத்துக்குள்ள அப்படியே எல்லாரும் துபு துபுன்னு இவன் படைகள்லாம் உள்ள போய் இறங்கிருச்சு. அந்த எபூசியருடைய பட்டணத்தை பிடித்தார்கள். அப்படினால அது தாவீதினுடைய வசமானது, தாவீதின் நகரமாக அது மாறினது என்பதாக அந்த இடத்துல நாம் பார்க்கிறோம். அவன் அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டான், மில்லோ என்கிற ஸ்தலம் தொடங்கி உள்புறம் சுற்றிலும் இருக்கிற எல்லா மதில்களையும் தாவீது கட்டுகிறார். ஏன்னா பட்டணத்துக்கு தேவை மதில் வேணும், ஒரு பாதுகாப்பு. செஞ்சிக்கு எத்தனை பேர் போயிருக்கீங்க? செஞ்சில பார்த்தீங்களா, அந்த அந்த பட்டணத்துக்கு சுத்தி என்ன இருக்கு? முதல்ல மதில் தான் இருக்கும். ரெண்டு இடத்துல, இந்த பக்கத்துல ராஜானுடைய கோட்டை இருக்குது, இந்த பக்கத்துல ஆஹ் ராணியினுடைய கோட்டை இருக்கிறது. அது மாதிரி வேலூருக்கு போயிருக்கீங்களே, அங்க கோட்டையை பார்த்திருக்கீங்களா?
பஸ் ஸ்டாண்டு பக்கத்துல தானே இருக்குது அந்த கோட்டை, பார்த்துருக்கீங்களா? சுத்தி என்ன இருக்குது? உள்ள முதலையெல்லாம் போட்டு வச்சிருப்பாங்க, சைட்ல எல்லாம் முதல்ல கிடக்கும், யாரும் உள்ள போகவே முடியாது.
ஒரு
அப்படியாக மதில்களை கட்டி பாதுகாப்பு அரண் சுவர்களை இங்கே கட்டி இருந்தார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். ரெண்டு ராஜாக்களுடைய புஸ்தகம் இருபதாவது அத்தியாயம் இருபதாவது வசனத்தை வாசியுங்கள்.
எசேக்கியாவின் மத்த
எசேக்கியாவின் மற்ற வர்த்தமானங்கள் அவனுடைய எல்லா வல்லமையும் அவர் ஒரு குளத்தையும் சாலகத்தையும் உண்டாக்கினதினாலே தண்ணீரை நகரத்திற்குள் வரப்பண்ணினார்கள் என்று நாம் பார்க்கிறோம்.
அவனுடைய எல்லா வல்லமையும் வல்லமையும் அவன் ஒரு குளத்தையும் சாலகத்தையும் உண்டாக்கினதினாலே தண்ணீரை நகரத்திற்குள்ளே வரப்பண்ணினதும்.
அப்ப தண்ணீரை கொண்டு வரணும்னா என்ன பண்ணணும்? எங்கேயோ இருக்கக்கூடிய தண்ணீரை, எங்கேயோ நிரம்பி இருக்கிற நீர்நிலைகளை ஊருக்குள்ள கொண்டு வந்து தண்ணியை சேர்க்கணும்னா குடிக்கிறதுக்கு வேணும், பட்டணத்துக்கு வேணும் அப்படின்னா சாலகங்களை உருவாக்கினார் என்று நாம் பார்க்கிறோம். குடி தண்ணீர் வேண்டும், பட்டணத்துக்கு வேண்டும் என்கிற ஒரு யோசனை இருந்தது. பிரம்மாண்டமான ஒரு காரியமாக அவர்கள் சாலகத்தை உருவாக்கி இப்படியாக ராஜாக்களுடைய ஒரு பெரிய சாதனை என்ன அப்படின்னா, இன்னைக்கு அன்னைக்கு நாங்கெல்லாம் கணக்கில் எழுதும் போது என்ன சொல்லாருங்க, அக்பர் அரசாண்டாரு, பிஸ்மர் ஆண்டாரு, எல்லாத்தையும் சொல்லுவாங்க, குப்தர் ஆண்டாரு. அதுல வந்து நாங்க என்ன பண்ணுவோம், சரித்திரத்துல அவருடைய சாதனைகளை நாங்க எழுதணும். சாலைகளை போட்டார்கள், மரங்களை நட்டார்கள், குளங்களை வெட்டினார்கள் தான்.
மரங்களை நட்டார்கள்.
அதுதான், வேற ஒண்ணுமே இருக்காது. அப்படிதானே ஐயா?
அப்படிதான்.
சாலைகளை போட்டார்கள், குளத்தை வெட்டினார்கள், வராது. அந்த காலத்து வரலாறுகள் இதெல்லாம் எங்க இருந்து பார்க்கப்படும் போது பார்த்தா வேதாகமத்துல இருக்கு. ஒரு ராஜா நல்ல ராஜாவா இருந்து செய்ய வேண்டிய சிறப்பான செயல்கள் என்ன அப்படின்னா, அவர்கள் சாலைகளை அமைத்து கொடுக்க வேண்டும். அதுக்கு அடுத்து என்ன குளங்களை உருவாக்கி குடி தண்ணீரை, விவசாயத்திற்கு தேவையான எல்லா காரியங்களையும் செய்து கொடுக்கணும். அப்பதான் ஊர் செழிக்கும், நாடு செழிக்கும், தேசம் செழிக்கும். அப்பதான் ராஜாக்கள் நல்ல ராஜபாரம் பண்ண முடியும். இந்த இடத்தை தாவீது தெரிந்து கொள்வதற்கு காரணம் என்னன்னா தேவனுடைய திட்டம். இந்த எபூசியர்களை துரத்தி அந்த இடத்தை தாவீதினுடைய வம்சமாக அங்கே குடியிருப்பதற்கு காரணம் என்னன்னா தேவனுடைய திட்டம். அது மாதிரி இன்னொரு திட்டமும் இருக்குது. அதுக்கு முன்னாடி அதையும் நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். அது கிறிஸ்தவர்களுக்கு மூ நாலு புண்ணிய ஸ்தலம் சொல்லுவாங்க. ஒண்ணு எருசலேம் சொல்லுவாங்க, இன்னொரு இடம் முக்கியமான இடம், அது என்ன இடம் சொல்லுங்க? எபிரோன் என்கிற இடம். எபிரோன் வந்து முக்கியமான இடம். அதே மாதிரி இன்னொரு இடம் வந்து என்ன அப்படின்னு கேட்டாக்க ஹெர்மோன் என்கிற இடம். இன்னொரு இடம் வந்து இயேசு கிறிஸ்து உயர்ந்த மலைக்கு சென்ற சீயோன் பர்வதம். இதெல்லாம் இந்த முக்கியமான ஸ்தலங்கள். இதுல வந்து நம்ம எப்ரோனையும் பார்க்க வேண்டிய அவசியம் இருக்குது. ஏன் அப்படின்னு கேட்டாக்க, எபிரோன் என்கிற ஒரு காரியத்தை நாம் பார்க்கப்படும் போது இந்த எபிரோன் என்ற ஊர் வந்து ஆதியாகம புஸ்தகத்துல இருபத்தி முப்பத்தி ஐந்தாவது அத்தியாயம் இருபத்தி ஏழாவது வசனத்தை வாசிங்கள்.
அந்த எப்ரோன்ற இடத்துல தான் யார் குடியிருந்தா, எந்த வம்சங்கள் இருந்தது, அவருடைய பட்டணங்களாக இருந்தது. அங்கே அவருடைய வம்சங்களின் வம்சங்கள் எல்லாம் அங்கே குடியிருந்தாங்க. பல தலைமுறைகள் வாழ்ந்தது. அங்கே யார் யாருடைய கல்லறை வைக்கப்பட்டிருக்கிறது, அது எந்த இடத்துல இருக்கிறது என்று பார்த்தா எருசலேமிலிருந்து இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் தூரத்துல இருக்கக்கூடிய இடம் தான் எபிரோன் என்கிற இடம். அந்த எபிரோன் என்கிற இடம் என்று வேதத்திலே நாம் வாசிக்கப்படும் போது ஆதியாகம புஸ்தகம் முப்பத்தி ஐந்து இருபத்தி ஏழு வாசிங்கி.
பின்பு யாக்கோபு அர்பாவின் ஊராகிய மம்ரேக்கு தன் தகப்பனாகிய ஈசாக்கினிடத்தில் வந்தான்.
பின்பு யாக்கோபு ஆ, ஆ. அப்போ என்ன அப்படின்னு பார்க்கப்படும் போது ஆபிரகாம் இருந்த இடத்துல ஈசாக்கு இருக்கிறாரு. ஈசாக்கு தங்கி இருக்கிற இடம் தான் எபிரோன் என்கிற ஊரு. அப்ப இவர்கள் குடியிருந்த பகுதி அது, அவர்கள் இடம் எப்படிப்பட்ட இடம் என்று நாம் பார்க்கப்படும் போது அந்த இடம் எல்லாம் விலைக்கு வாங்கப்பட்ட இடம். எந்த இடம்? எந்த இடம்?
எபிரோன் எபிரோன்
எபிரோன் என்கிற இடம் வந்து விலைக்கு வாங்கப்பட்ட இடம்.
ஆபிரகாம்.
சாராள் மரித்து போன உடனேயே என்னாச்சு ஐயா?
ஆமா, அங்கதான் வந்தாங்க.
அவங்க என்ன பண்றாங்க?
எபிரோன்
போய் இடம் கேட்கிறாங்க. அந்த இடத்தை வாங்கும்போது அந்த இடத்தினுடைய ஓனர் பேர் என்ன? அவன் பேரு எபிரோன் தான். அந்த இடத்தை கொடுக்கிறான் பாருங்க, அவன் பேரு எபிரோன் தான். அவ இந்த ஒரு அதுக்கு முன்னாடி அந்த இடத்துக்கு என்ன பேரு தெரியுமா? கீரியாத் அர்பா என்று சொல்வார்கள். கீரியாத் அர்பா என்கிற இடம். அது ஆதா இது ஆதியாகம புஸ்தகம் பதிமூணு பதினெட்டுல நீங்க வாசிக்கப்படும் போது கீரியாத் அர்பான்றதான் பழைய பேரு. அதுதான் பின்னாட்களிலே எபிரோன் என்கிற ஒரு பெயரு. அந்த எபிரோன்ங்கிற இடம் இன்னைக்கு பூமியில இருக்கிறது. அந்த இடத்துக்கு இன்னொரு பேர் இருக்குது. அதுக்கு என்ன பேர் இப்ப சொல்றாங்க? எல்குலிஸ். ஆமா, அரபு பாஷையில எல்காலிஸ். அப்ப இந்த இடத்துக்கு பேரு ஏன் எல்காலிஸ் என்ற பேரு? அது ஒரு புண்ணிய ஸ்தலம். எபிரோன்ல அது புண்ணிய ஸ்தலம். எபிரோன் என்கிற பேர் இன்னைக்கு எல்காலிஸாக இருக்கிறது. காரணம் நல்லா தெரிந்து கொள்ள வேண்டும். ஆண்டவரோட பேசி இருந்த, ஆண்டவரோட உறவாடி கொண்டிருந்த ஆபிரகாம் ஆண்டவர் தெரிந்து கொள்ளப்பட்ட சிநேகிதன் என்று சொல்லப்பட்ட இடம் அந்த இடம் தான். அந்த இடத்துல தான் ஆண்டவர் பேசி இருக்கிறார். என்ன பேசியிருக்கார்? நீ என்னுடைய சிநேகிதனாய் இருக்கிறாய், நான் உனக்கு ஒன்றையும் மறைக்க மாட்டேன், ஆனபடினாலே நான் உனக்கு எல்லாத்தையும் சொல்லுவேன் என்று சொன்ன இடம் தான் அந்த எப்ரோன் என்ற இடம்.
எபிரோன் எபிரோன்
அந்த எபிரோன்ற இடத்தை தான் இன்றைக்கு முஸ்லிம்கள் என்ன பண்ணியிருக்கிறாங்க? அந்த இடத்தெல்லாம் அவங்க ஆட்சிகளிலே கைப்பற்றி அந்த இடத்தை கையில் எடுத்துக்கிட்டு அதுக்கு அல்காலிஸ் என்கிற பெயரை வைத்திருக்கிறார்கள். ஏன் அப்படின்னு அல்காலிஸ்னா என்ன அர்த்தம்னா, தேவனுடைய சிநேகித நகரம், தேவனுடைய சிநேகிதனாகிய ஆபிரகாமுடைய இடம் என்று சொல்லுகிறார்கள்.
சிநேகிதன்.
ஆபிரகாம் அந்த இடத்தை கல்லறையை தேர்ந்தெடுத்து அங்க குடியிருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவன் ஆண்டவருடைய உறவாடின மனுஷன். அதனபடினாலே நம்மளுடைய முற்பிதாக்கள் வாழ்ந்த இடம், நம்ம முற்பிதாக்கள் அடக்கம் பண்ணப்பட்ட இடம் எது அப்படின்னு கேட்டாக்க, ஆதாம் ஏவாள் அடக்கம் பண்ணப்பட்ட இடம் அதுதான் என்று சொல்லி தான் ஆபிரகாமுக்கு வெளிப்படுத்தல் வந்தபடியினாலதான் அவன் அந்த இடத்தை என்ன செய்கிறான், தன்னுடைய வம்சங்கள் வழிகளாக அந்த இடத்துல இருக்க வேண்டும் என்று சொல்லி அந்த இடத்தை அவன் எடுத்திருக்கிறான். அந்த அளவிற்கு ஆண்டவர் அவனை உணர்வுள்ளவனாக, அறிவு உள்ளவனாக, வெளிப்பாடு உள்ளவனாக, தரிசனம் உள்ளவனாக, ஆண்டவரோட உறவாடுகிற ஒரு சிநேகிதனா இருக்கக்கூடிய ஆபிரகாம் அந்த இடத்தை தெரிந்து கொண்டிருக்கிறார் தான் நம் முற்பிதாக்களுடைய இடம். அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா ஆபிரகாம் அந்த இடத்தை போன பிறகு ஈசாக்கு அங்கதான் இருக்கிறான், யாக்கோபு அங்கதான் இருக்கிறான். யாக்கோபு அங்கே இருந்து என்ன பண்றான் அப்படின்னா, தன்னுடைய பிள்ளைகள்லாம் வெளியில அங்கங்க போயிருக்காங்க, ஆடு மாடு மேய்க்க போயிருக்காங்க. அப்ப யோசேப்பை என்ன பண்றான் அப்படின்னா, நீ போய் பார்த்துட்டு வாப்பா சகோதரன் சொல்லி அனுப்பிச்சு வைக்கிறான். அவன் போகும்போது எங்க இருந்து போறான் அப்படின்னாக்க, அவன் எப்ரோன்ல இருந்து தான் போறான். அப்ப பிதாக்களுடைய வம்சாவளிகள் இருக்கக்கூடிய கல்லறை பகுதி அதுதான், பட்டணமும் அதுதான். ஆனபடினாலே தான் என்ன பண்ணாங்க, எருசலேமை மீட்டு கொடுக்கும்படியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல இஸ்ரேல் தேசம் உருவாக்கப்படும் போது அவர்களுக்கு இருந்த ஒரே சிந்தை என்ன அப்படின்னு கேட்டாங்க, நம் முற்பிதாக்களுடைய இடத்தை நம்ம கைப்பற்றி ஆகணும், நம்ம ஆபிரகாமினுடைய கூடாரத்தை கைப்பற்றணும், நம்ம பிதாக்கள் வாழ்ந்த பூமியை கைப்பற்றணும், நம்ம சொந்த ஊரை கைப்பற்றணும் அப்படின்னு சொல்லலாம். ஆறு நாள் யுத்தத்துக்கு என்ன பண்ணாங்க, அது ஒரு பெரிய யுத்தம் நடந்து எல்லா ஆறு ஏழு நாடுகளை அடிச்சு முடுக்கி கடைசியில் என்ன பண்ணாங்க, எப்ரோனை கைப்பற்றினார்கள். இன்னைக்கு அது இஸ்ரவேலுக்குள்ளாக இருக்கிறது. அல்லேலூயா.
அல்லேலூயா.
புரியுதுங்களா உங்களுக்கு சில காரியங்கள்? வேதாகமத்தில் எந்த அளவிற்கு ஆண்டவர் சில இடங்களை முக்கியப்படுத்தி இருக்கிறார் என்று நாம் பார்க்கிறோம். எல் என்றால் ஆண்டவரே, தேவன் என்று சொல்வார்கள். அந்த காலிஸ் என்று சொன்னாலே சிநேகிதன் என்று சொல்வார்கள். ஆண்டவருடைய சிநேகிதன் வைக்கப்பட்டுள்ள பூமி என்பதாக அவர்கள் இன்றைக்கு சொல்லுகிறார்கள். அப்போ தாவீது என்னைக்கு அங்கேதான் எப்ரோன்ல தான் ஒளிஞ்சிருந்தான், எப்ரோன்ல தான் உட்கார்ந்துட்டு இருந்தான். ஒன்று சாமுவேலுடைய புஸ்தகம் முப்பதாவது அத்தியாயம் முப்பத்தி ஓராவது வசனத்தை வாசிக்கப்படும் போது தாவீது அபிஷேகம் பண்ணப்படும் போது அவன் எங்க இருந்தான் என்று பாத்தீங்கன்னா, நம்ம முற்பிதாக்களுடைய இடத்துலதான் போய் அங்கதான் போய் இருந்துட்டு இருக்கிறாரு. அதை வாசிங்க. எப்ரோனிலே இருக்கிறவர்களுக்கும் தாவீதும் அவர் மனுஷரும் நடனமாடின எல்லா இடங்களில் இருக்கிறவர்களுக்கும் அனுப்பினான்.
இருக்கிறவர்களுக்கும் தாவீதும் அவன் மனுஷரும் நடனமாடி எல்லா இடங்களில் இருக்கிறவர்களுக்கும் அனுப்பினான்.
என்ன அப்படின்னாக்க, அவங்க போய் கொள்ளையடிச்சாங்க. கொள்ளையடிச்சு எல்லா தேசத்தையும் சுதந்திரம் பண்ணி அதுல வந்ததெல்லாம் அந்த ஆசீர்வாதத்தை எல்லாரும் பகிர்ந்து கொண்டார்கள். அப்போ அப்ப அப்போ அந்த யுத்தத்துக்கு போய் அதெல்லாம் அது எல்லாத்தையும் சம்பாத்தியம் பண்ணி வந்த இடம் என்ன என்று பார்த்தா எப்ரோனிலே என்று நாம் பார்க்கிறோம். அந்த இடத்தை தான் இன்னைக்கு யார் அப்படின்னா காலேபனுடைய வம்சாவளிகளுக்கு அது கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று நாம் பார்க்க முடியுது. அப்போ எப்ரோன்ல தான் அவங்க அங்க என்ன பண்ணிருக்காங்க, யுத்தம் பண்ணி கொள்ளையடிச்சு வந்து உட்கார்ந்திருந்த இடம் அதுதான். ரெண்டு சாமுவேல் புஸ்தகம் ஐந்தாவது அத்தியாயம் மூன்றாவது வசனத்தை வாசியுங்கள்.
இஸ்ரவேலின் மூப்பர் எல்லாரும்
இஸ்ரவேல் மூப்பர் எல்லாரும் எப்ரோனிலே ராஜாவிடத்துல வந்தாங்க.
எப்ரோனிலே ராஜாவினிடத்தில் வந்தார்கள்.
அப்ப தாவீது எங்க இருக்கிறாரு?
எப்ரோன்.
எப்ரோன்ல தான் இருக்கிறாரு. ஏன் அப்படின்னா நம்மளுடைய வம்சாவளிகளுடைய ஊர் அது.
நாம் அங்கதான் குடியிருந்துக்கிறோம். அதனால எல்லாரும் அங்க வந்துதான் என்ன பண்ணாங்க, நடனமாடி ராஜாவை அபிஷேகம் பண்ண இடமும் எங்க அப்படின்னு கேட்டா அங்கதான். புரியுதுங்களா? அப்ப எந்த அளவிற்கு அப்ப எருசலேமுக்கு நிறைய பேர் போறாங்க, எருசலேம் இஸ்ரேல் தேசத்துக்கு போறாங்க. ஆனா பார்க்க வேண்டிய மிக முக்கியமான பகுதி என்னன்னு பார்த்தா எபிரோன் என்கிற ஒரு இடம். அது நல்லா தெரிந்து கொள்ளுங்க. நான் நிறைய காரியங்களை சொல்லுவேன். நீங்க எபிரோனுக்கு போனீங்களா என்று சொன்னா போகவே மாட்டானுங்க. அங்கனக்குள்ள சுத்தி அடிச்சுட்டு வருவாங்க. போக வேண்டிய இடம் அது. இன்னும் இருக்குது, முக்கியமான ஸ்தலங்கள் இருக்கிறது. முற்பிதாக்கள் குடியிருந்து கூடாரம் போட்ட இடம் எபிரோன் தான் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால அது மிக முக்கியமான ஒரு புண்ணிய ஸ்தலமாக, புனித ஸ்தலமாக இன்றைக்கு இஸ்லாமியர்கள் அங்கே ஒரு பெரிய மஸ்ஜித்தை கட்டி வச்சிருக்கிறாங்க. அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஆபிரகாமு சாராளுடைய எல்லா குகைகளையும் என்ன பண்ணியிருக்காங்க, மஸ்ஜித்தாக மாற்றி வச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு முஸ்லீம்களுடைய வழிபாடுகள்லாம் அந்த தொழுகை தான் அங்கே அதிகமாக நடந்து கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட இடமாக இருக்கிறது என்பதாக இது பார்க்கிறோம். இது வரலாற்றினுடைய முக்கியத்துவமான ஒரு பூமியாக இருக்கிறது. எருசலேமினுடைய மலைப்பகுதி தான் இந்த எபிரோன்ல இருந்து எல்லாம் மலைப்பகுதிகளாக கடந்து போகிறது. அந்த மலைப்பகுதியில் எத்தனை எத்தனை மலைப்பகுதிகளாக இருக்குன்னா நான்கு நான்கு பாகங்களாக இருக்கிறது. ஒன்று என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க சவுத் ஈஸ்டர்ன் ஹில் என்று சொல்லப்படும் போது அது என்ன அப்படின்னு கேட்டாக்க தென்கிழக்கு பகுதியில் இருக்கக்கூடிய அந்த மலைத்தொடர் பகுதி அக்ரா என்று பெயர். என்ன பேரு? அக்ரா என்று பெயர். அது வந்து என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா கிமு கிமு நூத்தி அறுபத்தி எட்டாவது வருடத்துல செலுசிட் பேரரசு அந்த இடத்தை என்ன பண்ணியிருக்கு, அந்த பகுதியை மட்டும் என்ன பண்ணியிருக்காங்க, கைப்பற்றி அதை தலைநகராக வைத்திருந்த இடம் என்பதாக இன்றைக்கு என்ன அப்படின்னா வரலாற்றுகளிலே பதியப்பட்டிருக்கிறது. அப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா ரெண்டாவது ஒரு மலைப்பகுதி எது அப்படின்னு கேட்டீங்கன்னா பெசேதா, பெசேதா என்கிற இடம். அது ரெண்டாவது மலைப்பகுதி, north west of the temple, வடமேற்கு பகுதியிலே இந்த பெசேதா என்கிற அந்த மலை இருக்கிறது, மலை தொடர் இருக்கிறது. பெசத்தா சியோன் என்றுதான் அன்னைக்கு சொல்லுவாங்க. எருசலேமுடைய மலைப்பகுதி இங்கதான் ஆலயம் இருந்தது என்று அன்னைக்கு சொல்லுவார்கள் என்பதாக அந்த இடத்திலே நாம் பார்க்கிறோம். மூன்றாவது வரலாறு மலை பகுதி என்று பார்க்கப்படும் போது ஓபேல் ஹில்ஸ் என்று நாம் பார்க்கிறோம். இது கிழக்கு பகுதியிலே இருக்கிறது. அப்போ இது வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா ஆலயம் உடைக்கப்பட்ட ரெண்டாவது தரம் ஆலயம் கட்டப்பட்ட பகுதி தான் எந்த இடம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க தாவீது கட்டின அந்த மில்லோ என்கிற அந்த மதில் சுவர்களுக்கு பக்கத்துல தான் இருக்குது. எது அப்படின்னா இந்த ஓபேல் ஹில் என்கிற இந்த பகுதி. கோவிலுடைய பகுதிக்கு தெற்கு பாகத்திலே இது இருக்கிறது என்பதை நீங்கள் பார்க்க வேண்டும். இந்த ஓபேலினுடைய மலையினுடைய ஒரு பகுதி தான் என்ன அப்படின்னு கேட்டாக்க ஆபிரகாம் முத முதலாக தன்னுடைய மகனை பலி செலுத்தி கொண்டு போன மோரியா பகுதி அதுதான்.
மோரியா.
மோரியாவுடைய மலைப்பகுதி ஒரு பாகம் அதுதான். அது ரெண்டு சாமுவேல் புஸ்தகத்துல ஐந்தாவது அத்தியாயம் ஏழாவது வசனத்துல நீங்கள் நன்றாக வாசித்து அறிந்து கொள்ள முடியும். வாசிங்க.
ஆனாலும் தாவீது சீயோன் கோட்டையிலே
ஆ
அது தாவீதின் நகரமாயிற்று.
ஆ ரெண்டு சாமுவேல் ஐந்து ஏழு தானே வாசிங்க.
ஆமாய்யா.
இது வந்து இந்த பகுதி வந்து மோரியாவுடைய ஒரு பகுதி. இதை வந்து என்ன பண்றீங்கன்னா மோரியாவுடைய ஒரு பகுதி. இதை வந்து நான் இப்ப தெளிவா சொல்ல போகிறேன். ரெண்டு சாமுவேல் புஸ்தகம் இருபத்தி நாலாவது அத்தியாயம் பதினெட்டுல இருந்து வாசிங்க. இதுல எல்லா வார்த்தைகளும் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த வேதாகம இன்றைக்கு இன்னைக்கு தெரிந்து கொள்ளக்கூடிய பகுதியில இந்த ஒரு வார்த்தை முக்கியமான பகுதி. இது கீவேர்டு என்று சொல்வார். மிக முக்கியமான ஒரு வார்த்தை, இது வாசிக்க வேண்டும்.
பதினெட்டுல இருந்து.
ரெண்டு சாமுவேல் புஸ்தகம் இருபத்தி நாலாவது அத்தியாயத்துல பதினெட்டுல இருந்து இருபத்தி ஒன்று வரைக்கும் வாசிங்க.
அன்றைய தினம் காத் என்பவன் தாவீதினிடத்தில் வந்து அவனை நோக்கி
என்ன சொல்லப்பட்டிருக்கு? அன்றைய தினம் காத் என்பவன் தாவீதினிடத்துல வந்து அவனை நோக்கி, நீர் போய் எபூசியனாகிய அர்னானின் களத்தில்.
அவனை நீர் போய் எபூசியனாகிய அர்னான்
அப்போ எபூசி என்கிறது என்ன இடம்? எருசலேம் தான் எபூசி. அந்த எபூசியில தான் ஓர்னான் களம் இருக்கிறது. அந்த ஓர்னான் களத்துல தான் பலி செலுத்தினா மோரியா அதுதான். அப்போ எந்த இடத்தையும் ஆபிரகாமுக்கு காண்பித்தார பலி செலுத்துவதற்கு யெகோவாயிரே என்று சொல்லப்பட்ட பகுதி அதுதான். அன்னைக்கு ஈசாக்கை பலி செலுத்தும் போது அவனை அந்த இடத்துல மாற்றி விட்டு அந்த இடத்துல ஆடை பலி செலுத்துற இடம் தான் அந்த மோரியா, அந்த ஓர்னானின் களம். அன்னைக்கு ஓர்னான் களத்துல தான் என்ன பண்ணாங்க அப்படின்னா பத்து கற்பனின் உடன்படிக்கையின் பெட்டியை நிப்பாட்டி வச்சுட்டு வந்தாங்க. ஓர்னானின் களம் ஆசீர்வதிக்கப்பட்டதை அறிந்து தாவீது ஓடி போய் என்ன பண்ணிட்டான், அங்கிருந்து பத்து கற்பனின் உடன்படிக்கையின் பெட்டியை கொண்டு வந்ததாக சரித்திரம் சொல்லுகிறது. இன்னும் வாசிங்க அதுக்குள்ள. ஓர்னானின் களத்திலே கர்த்தருக்கு ஒரு பலிபீடத்தை கட்டுவேன் என்று சொல்லி அந்த இடத்துல என்ன பண்ணாங்க, விலை கொடுத்து அன்றைக்கு வாங்கினார்கள் என்று நாம் பார்க்கிறோம்.
கர்த்தருக்கு ஒரு பலிபீடத்தை உண்டாக்குவேன் என்று
ஏன் வாசிங்க. கர்த்தருடைய வார்த்தையின்படி
காத்துடைய வார்த்தையின்படியே தாவீது கர்த்தர் கற்பித்த
கர்த்தர் கற்பித்த பிரகாரமாய் போனான்.
போனான். எருவனா ஏறிட்டு பார்த்து ராஜாவும் அவருடைய ஊழியக்காரரும் தங்களுக்கு
அங்கே ராஜா வருகிறதை வழிகளிலே பார்க்கிறார்கள், ஊழியக்காரர்கள் பார்க்கிறார்கள். என்னடா இது, இந்த அர்னானுடைய அந்த களத்துக்கு இவங்க வந்துகிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லி பார்க்கிறாங்க. அதாவது ஆபிரகாம் பலி செலுத்த சென்ற இடம் என்பதை யாருக்கு உணர்த்திருந்தார்? தாவீதுக்கு உணர்த்திருந்தாரு. அதனாலதான் தாவீது என்ன பண்ணுகிறாரு, நேரா அங்க போய் அந்த இடத்தை வாங்குறாரு. ஏன் அப்படின்னா அந்த இடத்துல பலி செலுத்தினாதான் வாதைகள் நீங்கும் என்பதாக சொல்லப்பட்டிருக்குது. அந்த இடத்தை தான் கொல்கதா என்று சொல்லுகிறார்கள். கொல்கதாவிலே கொலை மரத்திலே ஆண்டவர் அந்த இடத்திலே பலியாக செலுத்தப்பட்ட போதுதான் உலகத்துடைய எல்லா பாவமும் அந்த இடத்துல நீங்குச்சு. உலகத்துடைய எல்லாருக்கும் ஒரு மீட்பு அங்கதான் உருவாச்சு. அதான் ஓர்னான் களம், அதான் மோரியா மலை. அந்த இடத்தை தாவீது ஆண்டவருக்கு ஆண்டவர் தாவீதுக்கு உணர்த்தினார். தாவீது அந்த இடத்தை தெரிந்து கொண்டு அந்த இடத்தை போய் வாங்கி பலி செலுத்துகிறார். அல்லேலூயா.
புரியுதுங்களா உங்களுக்கு? அப்ப இப்படிப்பட்ட அந்த இடம், அந்த பகுதி, அந்த மோரியா மலை பகுதி, அதுதான் என்ன அப்படின்னா கொல்கதா என்று அழைக்கப்படுகிறது. அரமியா வாசையிலே அது கொல்கதா என்று அழைக்கப்படுகிற இடமாக இருக்கிறது. அந்த ஓர்னான் களத்திலே அந்த பலிபீடத்தை தகன அந்த இடத்தை சர்வாங்க பலியிடும் போது இஸ்ரவேலிலே வாதைகள் நின்று போயிற்று என்பதை நாம் பார்க்கிறோம். ஆண்டவருடைய பாவ நிவாரண பலி என்று சொல்லப்படும் போது, குற்ற நிவாரண பலி என்று சொல்லப்படும் போது ரத்தம் சிந்துதல் இல்லாமல் மீட்பு கிடையாது. ஆனபடினாலே ரத்தத்தை சிந்துவதற்காக ஆண்டவர் அன்றே அடையாளப்படுத்தி இருக்கிறார். அது ஆட்டினுடைய ஆட்டுக்குட்டி அடையாளமாய் காண்பித்தார். அந்த ஆட்டுக்குட்டி பின்னாட்களில் ஆண்டவராய் இயேசுவை காண்பிக்கிறது. அந்த இடத்தை தான் ஆபிரகாம் சொன்னாரு, இந்த இடத்திற்கு பேரு யெகோவா யிரே, தேவனே பலி செலுத்த வேண்டும், தேவனே அந்த இடத்திலே அந்த காரியத்தை செய்ய வேண்டும் என்று யெகோவா ஈரே என்று அந்த இடத்தை.